ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி ரவா லட்டு பார்க்கலாம். நல்லா சாஃப்டான ரவா லட்டு. வேணான்னு சொல்கிறவங்களாம் இதை ஒன்று எடுத்து சாப்பிடுவாங்க. நெய் வாசனையாக நம்ம ரவா லட்டு செய்யலாம் வாங்க. ஒரு 1/4 கிலோ ரவா போட்டிருக்கேன். ஒரு கிண்ணத்துக்கு 2 கிண்ணம் ரவை, ஒரு கிண்ணம் சர்க்கரை, இந்த மாதிரி எடுத்துக்கலாம் அளவு. ஒரு கரண்டி மட்டும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டேன் சர்க்கரை. இந்த ஒரு கிண்ணம் சர்க்கரையை நம்ம அரைச்சிக்க பவுட்ரு ஆக்கிடலாம். பவுட்ரு அரைச்சாச்சு. இது தனியாக வச்சுட்டு இப்போ 2 கிண்ணம் ரவை போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணும். நல்லா சூடு பறக்க வறுக்கணும். இதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். ரவை நெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா போடலாம், இப்படியும் போடலாம். ஏன் இப்படி போடுறீங்கன்னு நல்லா மெல்ட் ஆகி நெய் எல்லா ரவையிலையும் பட்டு நல்லா வறுபடணும். கலர் லைட்டாக கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரணும். நெய் வாசனையும் நல்லா கம கமன்னு வரும். அந்த அளவுக்கு நல்லா சூடு பறக்க வறுக்கணும். லேசாக சூடு ஆனால் பத்தாது, நல்லா சூடாகணும். கைவிடாமல் கொஞ்சம் கலரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். கொஞ்சம் ஃப்ளேம் ஹையாக வச்சிட்டோம்னா தீஞ்சிடும். ரவை பாருங்கள், நெய் எல்லாம் உள்ளே இழுத்துட்டு ரவை தனித்தனியாக உதிரியாக வந்துடுச்சு. மறுபடியும் போதும், இந்த அளவுக்கு கலரும் மாறி வந்திருக்கு. இப்போ இதை மாற்றி அந்த பேஷனில் கொட்டிட்டு அதே கடாயை மறுபடியும் வச்சுருக்கேன். மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன்.
முந்திரி பருப்பு, முந்திரி பாதாம், நம்மளுக்கு என்ன நட்ஸு போடணுன்னு இருக்கோ எல்லா நட்ஸும் போட்டுக்கலாம். இதில் நட்ஸு கொஞ்சம் அதிகமாக போட்டு கொடுத்தா குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது இதில் ஒரு முடி தேங்காய் பூ மாதிரி திருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காயில் இருக்கிற எண்ணெய் பிசு, அந்த ஈரப்பிசுக்கு வந்து போகிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்ச நேரம் வறுத்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் நல்லா உதிரியாக கொட்டுது. இந்த அளவுக்கு வறுபட்டு வரணும், போதும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இந்த தேங்காவையும் எடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையிலேயே சேர்த்துடலாம். பால் காய்ச்சி வச்சுருக்கேன், நான் பால் வச்சுட்டேன். கொஞ்சம் எல்லா இடமும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல சுகரு, இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சோம்ல, அதையும் போட்டாச்சு. சுகர் அரைக்கும் போது அதில் ஒரு 4 ஏலக்காய் போட்டு அரைக்கணும். அதில் மறந்துட்டால் கூட நசுக்கி இதில் கூட போட்டுக்கலாம். ஏலக்காய் பவுடர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபுல்லாக எல்லா இடமும் இப்போ அந்த முந்திரியை கூட நம்ம வறுத்து இதில் சேர்க்காம தனியாக எடுத்து வச்சு கூட ஒரு ஒரு லட்டு பிடிக்கும் போதும் அது மேலே ஒன்று ஒன்று வச்சு கூட பிடிச்சிக்கலாம். இப்போ பால் ஒரு கிண்ணம் பால் ஊற்றுறேன் நான். 2 கிண்ணம் ரவைக்கு ஒரு கிண்ணம் பால் ஊற்றுறேன். இப்போ பாலை ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சுகர் இருக்கிறதுனால இலக்கமாக வரும். பிகினர்ஸ் யாரும் நம்மளுக்கு சரியாக வரலன்னு பயந்துட வேண்டாம். கொஞ்ச நேரம் இது இந்த மாதிரி வருது இல்லை, இதை அப்படியே ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. அது சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துடும். அந்த ரவை எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி கரைய கரைய இன்னும் கொஞ்சம் தண்ணியாக தான் ஆகும் அந்த சுகர் எல்லாம். போதும், எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் இழுத்து ரவா லட்டு பிடிக்கிற அளவுக்கு வந்துடுச்சு. இது நம்ம பிடிச்சி வச்சிடலாம். மறுபடியும் இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக ஆகிடும். கையில் கொஞ்சோண்டு நெய் தடவிட்டு நம்ம உருண்டைங்களை பிடிச்சி வச்சுக்கலாம். முந்திரி இருக்குல்ல, அதிலே இருக்கிறதையே அப்படியே நான் ஒன்று எடுத்து உருண்டை பிடிச்சி அப்படியே வைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி செய்யும் போது சூடு ஆறிட்டால் கூட நம்மளுக்கு நல்லா பிடிக்கிறதுக்கு வரும். இந்த ஒரு ஒரு டைமு சும்மா கொஞ்சமாக பாலை ஊற்றி ஊற்றி இந்த சூடு இருக்கும் போதே டக்கு டக்குன்னு கடகடன்னு பிடிப்பாங்க பாருங்கள். அது மட்டும் தான் கொஞ்சம் சூட்டோடு பிடிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஆறுனால கொஞ்சம் நல்லா வரும் பிடிக்கிறதுக்கு. கல் மாதிரி இல்லாமல் சாஃப்டாக இருக்கும் ரவா லட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for watch.